திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவ சித்தாந்த நூல்களிலே முதல் நூலாக இருக்கக்கூடியது திருவுந்தியார். திருவுந்தியார் என்ற நூலை நமக்கு அருளிச் செய்தவர் திருவியலூர் என்கின்ற ஊரைச் சார்ந்த உய்யவந்த தேவநாயனார். இந்த நூலிலே இருக்கக்கூடிய பாடல்கள் 45. அவை கலித்தாழ் இசைகள் என்ற அமைப்பிலே அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள். உந்தி என்றது குலாம் கூடி மகளிரது ஒரு விளையாட்டாகச் சொல்லப்படுவது. உம் தி பர உந்தியார் திரு உந்தியார், அதில் இருக்கக்கூடிய அந்த உம் தி பர என்று பிரித்து உம்முடைய தீ தீ அனாதியாக இருக்கக்கூடிய குற்றத்தையெல்லாம் நீக்கக்கூடிய என்று அமைப்பிலே தீ என்பது குற்றத்தை கெடுத்தல். எனவே உம்முடைய தீமைகளையெல்லாம் ஆன்மாக்களில் இருக்கக்கூடிய குற்றங்களையெல்லாம் பறந்து போகும்படியாக கருதி நிற்பீர் என்று இந்த திருவுந்தியார் என்ற சொல் நமக்கு விளக்குகின்றது. எனவே இந்த திருவுந்தியார் என்ற செயலிலே என்ற நூலிலே அமைந்த 45 பாடல்களை நாம் பாராயணம் செய்தோமேயானால் நம்முடைய அறிவில் இருக்கக்கூடிய அந்த குற்றங்கள் எல்லாமே நம்மை விட்டு எளிமையாக நீங்கிவிடும் என்பதற்கு ஐயமில்லை. எனவே இந்த நூல் பதி பசு பாசம் என்னும் முப்பொருள்களின் சொரூப இயல்புகளை தொகுத்து கூறுவனவாக இருக்கின்றது. எம்பெருமானாகிய பரமாச்சாரியானாக திருமேனி கொண்டமை, பிரபஞ்ச வாதனை கூடாதபடிக்கு நமக்கு இந்த ஆன்மாக்களுக்கு உலக பந்தம், இந்த பிரபஞ்ச மயக்கம் அது கூடாதபடிக்கு ஒப்பற்ற அந்த பரம்பொருளினிடத்து உறுதியாக பற்றி நிற்கக்கூடிய தன்மை, ஆச்சாரியனுடைய கருணையினால் சிவபெருமானது திருவடியிலே நின்றவர்களுக்கு எக்காலத்தும் பிறப்பு இறப்புக்கள் இல்லை என்று சொல்லுவது, படர்க்கையாய் நின்ற சொரூபமே பக்குவ காலத்தில் ஆச்சாரியனுமாக வெளிப்பட்டு நின்று அருளக்கூடிய தன்மை, ஆச்சாரியனால் அடிமை கொள்ளப்பட்ட போது தன் பரம் கெட்டு எல்லாம் சிவபரம் என்று உணர்தல், ஆன்மஸ்வரூபம் மறைந்து சிவஸ்வரூபமாக நிற்றல், ஆதார நிராதார யோகம், ஆதார யோகத்துக்குரிய உபாயம் சாயுச்சிய நிலையை அடைதற்கு உரியது அல்ல என்று காட்டுதல், தற்போதத்தால் விசாரிக்குமிடத்து அந்த பொருள் கை கூடாமை, குருவினுடைய பெருமை, ஆச்சாரியன் கருணையினால் ஞானம் பிரகாசித்தல், அந்த ஞானமே கண்ணாக கொண்டு பரம்பொருளை காணுதல், சிவயோகிகள் ஒன்றினும் பற்றின்றி வாழக்கூடிய தன்மை, திருச்சிலம்பின் ஒளியின் வழியே சென்று நிருத்தனை கும்பிடுவது, அருளில் இடைவிடாது அழுந்தினால் சிவம் பிரகாசிக்கும் என்று கூறுதல், பெற்ற உண்மை பொருளை இடையீடின்றி அனுபவித்தல், வாக்கு மனோதீதமாக நின்று உரைக்கத்தக்கது நின்று உணரத்தக்கது சிவம் என்று கூறுதல் முதலியவை இந்த நூலில் நமக்கு காட்டப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் சிவம் ஆச்சாரிய மூர்த்தங்கள் கொண்டு, ஆச்சாரிய மூர்த்தம் கொண்டு, அதாவது சிவ பரம்பொருளே குருவாக வந்து எழுந்தருளி திருநீறு பஞ்சாக்கரம் திருவேடம் என்னும் இவற்றால் ஆன்மாவை தன்வசப்படுத்துதல், பிராரத்த கன்மத்தால் உடம்போடு கூடியிருந்தும் சிவஞானிகள் உலக மயக்கத்தில் அகப்பட மாட்டார்கள் என்று கூறுதல், சைவ சித்தாந்த திறமன்றி மற்றவை பொருள் ஆகாது என்று உரைத்தல், சைவ சித்தாந்த உண்மையில் நின்றோர்கள் உண்மை துறவு நிலையை அடைவர் என்று உறுதிபட கூறுதல், பரமானந்த சுகம் கைகூடினால் வேறற அடைவித்து கொள்ளுதல், ஆன்மச் செய்தியை சிவனுடைய செய்தியாய் நிற்றல், பிராசாத யோக நிலை ஆன்மபோதத்தால் அப்பொருள் கூடப்படாது, பொற்கொழுவை கொண்டு வரகுக்கு உழல் ஆகாது, சுட்டி அறியலாகாது சிவம் என்று உரைத்தல், நின்மலனாகிய சிவன் ஆன்மாவாய் நிற்றற்கு காரணம் அச்சிவப்பொருளை கூடாமல் அனாதியா உள்ளதான தடையும் அத்தடை நீக்கும் உபாயம், பரிபூரணத்துவமாக நிற்கத்தக்க உபாயம், வரட்டுப் பசுக்கள் இவர் என்று சொல்லுதல், யாவரானும் பெறுதற்கரிய பேறு குருவருளால் கிடைத்தமைக்கு வாழ்த்துதல் முதலிய செய்திகளும் முறையாக நமக்கு விளங்கும்படியாக எளிமையாக அருளி செய்திருக்கின்றார் இந்த நூல் ஆசிரியர். இது ஒரு சிறந்த அனுபவ நூலாகும். இந்த நூலினுடைய, அதாவது திருவுந்தியார் என்று சொல்லக்கூடிய முதல் நூலாக, ஞான சாத்திர நூல்களிலே முதல் நூலாக இருக்கக்கூடிய இந்த நூலின் விரிந்த நிலையே திருக்களிற்றுப்படியார் என்று சொல்லக்கூடிய நூலாகும். திருச்சிற்றம்பலம்.